தவறான உறவின் காரணமாக பிறந்த பச்சிளம் குழந்தையை கழிவறை கோப்பைக்குள் திணித்து கொலை செய்து கொடூர பெண்ணை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். Ariyalur மாவட்டம் திருமானூரை அடுத்த கண்டிரா தீர்த்தம் என்கிற கிராமத்தை சேர்ந்தவர் வேதியராஜ். இவரது இருபது வயது மகளான லாரா என்பவர் திருமணத்திற்கு முன்பே கர்ப்பமாகியிருக்கிறார். இந்நிலையில் தந்தைக்கு உடல்நலம் சரியில்லாத காரணத்தினால் எட்டு மாத கர்ப்பிணி லாரா மற்றும் அவரது தாயார் அரசு மருத்துவமனையிலேயே தங்கி கவனித்து வந்தார். அப்போது திடீரென லாராவுக்கு பிரசவ வலி எடுத்தது. உடனடியாக மருத்துவமனையில் உள்ள கழிவறைக்குள் சென்ற லாரா தனக்கு தானே பிரசவம் பார்த்துள்ளார். அழகான ஒரு பெண் குழந்தை பெற்றெடுத்த லாரா பிஞ்சு முகத்தை பார்ப்பதற்கு முன்பே அதனை கொலை செய்ய முடிவெடுத்தார். குறை மாதத்தில் பிறந்த அந்த சிசுவின் கால்களை பிடித்து தலைகீழாக தூக்கியவர் கழிவறை கோப்பைக்குள் திணித்து அழுத்தினார். குழந்தையின் தலை முதல் இடுப்பு வரை கோப்பைக்குள் நுழைந்ததைத் தொடர்ந்து கால்கள் மட்டும் வெளியே நீட்டிக் கொண்டிருந்தன. கழிவறைக்குள்ளிருந்து வித்தியாசமான குரல் வரவே மருத்துவமனை செவிலியர்கள் உள்ளே சென்று பார்த்தனர். அங்கு லாரா தனது குழந்தையை கோப்பைக்குள் அழுத்திக் கொண்டிருந்தார். பின்னர் அவர்கள் அளித்த தகவலின் பேரில் Ariyalur நகர காவலர் லாராவை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். தவறான உறவால் பிறந்த குழந்தையை யாருக்கும் தெரியாமல் கொலை செய்ய முற்பட்டதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது.